பொங்கலுக்கு ஊருக்கே போகக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு சில வேண்டுதல் இந்த வாட்டி இருக்கிறதுனால நாங்கள் எங்கள் மாமியார் ஊருக்கு தான் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். என்னோடய பொங்கல் எப்படி போச்சுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
காலையில் ஏழு மணிக்கே கிளம்பிட்டோம். மூணு மணிக்கு ரீச் ஆகிட்டோம். நான் போன உடனே வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஈவினிங் சாமி கும்பிடணும். நான் என்னென்னலாம் செஞ்சேன்னா ஒயிட் ரைஸு, கருவாட்டு குழம்பு, அப்புறம் கருவாடு தொக்கு, முட்டை, கீரை இதெல்லாம் வந்து நாங்கள் வச்சு படைப்போம். அப்புறம் ஸ்வீட்டில் பார்த்திங்கன்னா வந்து வேர்க்கடலை உருண்டை, அப்புறம் அரிசி உருண்டை வைப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. எங்கள் அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா வந்து கொட்டை குழம்புன்னு சொல்லிட்டு செய்வாங்க. மொச்சக்கொட்டை குழம்புன்னு சொல்லி அதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு வகையான காய்கறி போட்டு செய்வாங்க. அப்புறம் மறுநாள் பொங்கல் விடிய காலையிலே வந்து எழுந்தாச்சு. அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து எங்கள் மாமனார் வந்து எங்கள் நாத்தனாருக்கு சீர் கொடுக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க என்ன. அந்த சீரில் என்னென்னலாம் வச்சு கொடுப்போம்னா மஞ்சள் கிழங்கு, கரும்பு, அப்புறம் இந்த தட்டில் இருக்க பார்த்திங்களா பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான திங்ஸு, பூ, பழம், அப்புறம் காசு வச்சு கொடுப்போம். அப்புறம் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம். இதுதான் வந்து பொங்கல் சீர்னு எங்கள் மாமனார் வந்து வருஷம் வருஷம் வந்து கொடுப்பாங்க. அப்புறம் சீர் கொடுத்துட்டு வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஒரே பனி இங்கே. என் எங்கள் அக்கா தான் வந்து ஃபுல்லாக எல்லா கோலமும் வந்து போட்டாங்க. நான் சும்மா கலர் மட்டும்தான் கொடுத்தேன். எனக்கு அவ்வளோவா இந்த புள்ளி வச்சு போடுற கோலம்லாம் வந்து அவ்வளோவா தெரியாது. வரைய சொன்னால் இவ்வளோ வேணால் வரைவேன். ஆனால் இந்த புள்ளி வச்சு போடுறதுனா வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து போட்ட கோலம் இதுதான். ஒரு வழியாக வந்து கோலம்லாம் போட்டாச்சுங்க. அப்புறம் எங்கள் நாத்தனார் வீட்டிலேருந்து வடை பாயசம் வந்து செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு காலையிலே கோவிலுக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. வீட்டில் வைக்கல இன்றைக்கி பொங்கல், நாங்கள் கோவிலில் தான் வைக்கிறோம், ஒரு வேண்டுதல் இருக்கிறதுனால. இதுதான் வந்து எங்கள் குலதெய்வம் கோயில், ஐயனார் கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சிலை இருக்கும். நம்ம ஒரு விஷயம் வேணும்னு சொல்லி வேண்டிட்டு அந்த விஷயம் நிறைவேறிச்சுன்னா இங்கே வந்து சிலை செஞ்சு வைப்பாங்களாம். அந்த மாதிரி நிறைய சிலை செஞ்சு வச்சுருக்காங்க. பொங்கல் வைக்க தேவையான பொருள் மட்டும் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகணும். விறகு வந்து என் வீட்டுக்காரர் காட்டிலேருந்து பொறுக்கிட்டு வந்து கொடுத்தாங்க. தண்ணி வந்து அங்கே வரும். ஸோ அந்த தண்ணியை பிடிச்சி தான் வந்து பொங்கல் வச்சோம். ஃபஸ்ட் டைம் வந்து வேண்டுதலுக்காக நான் தனியாக பொங்கல் வச்சது இதுதான். இங்கே ஐயனார் கோயில் பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக சிலையாகவே இருந்தது. எதுக்காக இந்த சிலைலாம் வச்சுருக்காங்கன்னு நான் என் மாமனார்கிட்ட கேட்டபோது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வந்து வேலை கிடைக்காதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்களாம் வந்து வேண்டிட்டு இந்த மாதிரி நிறைவேறுச்சுன்னா வந்து சிலை செஞ்சு வைப்பாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கோயில் மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு கோயிலுக்கும் வந்து போய் பொங்கல் வைக்க வேண்டியது இருக்குது. அந்த கோயில்லையே வந்து இந்த மாதிரி வேண்டுதல் வச்சுருக்காங்க எங்கள் அத்தை. வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா வந்து பொங்கல் வைக்கிறேன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ இங்கே முடிச்சுட்டு அங்கே போய் பொங்கல் வைக்க போகிறோம். இது வந்து செல்லியம்மன் கோயிலுங்க. நாங்கள் ஐயனார் கோயிலில் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சோம். இங்கே பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் செய்கிறோம். இது வந்து ஒரு அம்மன் கோயிலுங்க. இது வந்து செல்லியம்மன் கோயில்.
பொங்கல் மட்டும் வைக்கல இங்கே. இங்கே இந்த மாதிரி கோழியும் வந்து காவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தாங்களாம். ஸோ இவர் தான் அவர் பாவம் பார்க்கவே கஷ்டமாக இருந்தது எனக்கு. ஒன்றுமே தெரியாமல் உட்காந்துட்ருக்காரு. அப்புறம் மணி ஒன்று வாங்கி வைக்கிறேன்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தாங்க எங்கள் மாமியார். ஸோ வந்து மணியும் வந்து வாங்கியாச்சு. இந்த மணி தான் வந்து நாங்கள் இங்கே மாட்டி விட போகிறோம். வேண்டுதலுக்காக வாங்கின மணி தான் இது. இதில் வந்து பேர் வந்து எழுதிட்டு வந்திருக்கோம். எங்கள் மாமனார் பேரும் மாமியார் பேரும் வந்து எழுதிட்டு வந்திருக்கோம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் மாமனார் வந்து கொஞ்சம் ரொம்ப முடியாமல் போயிட்டாங்களாம். அப்போ வந்து இந்த கோயிலில் எங்கள் அத்தை வேண்டுதல் வச்சுருக்காங்க, சரியாயிடுச்சுன்னா தாலி கயிறு செலுத்துறேன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் வந்து அவங்க போட்டிருக்க தாலி கயிறை வந்து கழட்டி இப்படி ரெடி பண்ணிகிட்ருக்கோம் அம்மனுக்கு செலுத்தணுன்றதுக்காக. ஒரு வழியாக வேண்டுதல்லாம் நிறைவேற்றிட்டு வீட்டுக்கு போயாச்சு. இந்த பொங்கலுக்கு பெருசாலாம் எதுவும் ஸ்வீட் செய்யலைங்க. என்ன என்ன செஞ்சாங்கன்னா அதிரசமும் இதை வந்து தேங்காய் உருண்டைன்னு சொல்கிறாங்க, பர்ஃபினும் சொல்லலாம், தேங்காய் பர்ஃபினும், அப்புறம் தேங்காய் பர்ஃபி, அப்புறம் வேர்க்கடலை உருண்டை, வேர்க்கடலை உருண்டை, அரிசி உருண்டை, இதுதான் வந்து இந்த பொங்கலுக்கு வந்து செஞ்ச ஸ்வீட்ஸு. அப்புறம் மறுநாள் வந்து மதியம் சாப்பாட்டுக்கு என்னோடய நாத்தனாரோட மாமியார் வீட்டில் கூப்பிட்டு இருந்தாங்க. அங்கே தான் வந்து போயிருந்தோம். இங்கே வந்து பார்க்கவே அழகாக இருக்குங்க. சுற்றி வயல், நடுவில் மட்டும் ஒரே ஒரு வீடு இருக்கும். அந்த வீடு தான் வந்து எங்கள் நாத்தனாரோட மாமியார் வீடு. இங்கே பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி ரைத்தா தான் செஞ்சுருந்தாங்க. மட்டன் பிரியாணி சூப்பராக இருந்தது. காரம் எல்லாமே வந்து கரெக்டாக செஞ்சுருந்தாங்க எங்கள் நாத்தனாரோட மாமியார். இந்த மாட்டுப் பொங்கல் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா வந்து மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி மாடை குளிக்க வச்சு மாடோட கொம்பில் வந்து பெயிண்ட் அடித்து மணி கட்டி பலூன்லாம் கட்டி அந்த மாதிரி பண்ணுவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா வந்து மாடை குளிக்க வச்சு மாடுக்கு பார்த்திங்கன்னா கலர் கலராக வந்து பொட்டு வச்சு விட்றாங்க. நீங்கள் சின்ன சேலம் சைடு வந்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தான் வந்து இங்கே வந்து மாட்டு பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. மாடெல்லாம் பார்க்கவே வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி குளிக்க வச்சு பொட்டுலாம் வச்சுட்டு பொங்கல் வச்சு கும்பிட்றாங்க. மாடுக்கு தான் பொட்டு வச்சுருக்காங்க. இந்த ஆடுக்கெல்லாம் எதுக்கு பொட்டு வச்சுருக்காங்கன்னே தெரியல.
அப்புறம் மறுநாள் வந்து நாங்கள் முட்டல் ஃபால்ஸுக்கு தாங்க போயிருந்தோம். இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கும் இருக்குது. இந்த பார்க்கில் பெரியவங்களும் விளையாடலாம். இங்கே அதே மாதிரி போட்டிங்கும் இருக்குது. போட்டிங்க்கு வந்து பே பண்ணணும். ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு எதுவும் ப பே பண்ண தேவையில்லை. போன வாட்டி வரும்போது தண்ணி கம்மியாக தான் வந்திருந்தது. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா தண்ணி நிறையவே வந்திருந்தது. ஜாலியாக அங்கே குளித்து முடிச்சுட்டு அப்புறம் மறுநாள் சென்னைக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. இந்த வருஷம் என்னோடய பொங்கல் இப்படி தாங்க போச்சு. உங்கள் பொங்கல் எப்படி போச்சு?